ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஸ்ரீ அகத்தீஷா. நம்ம இந்த பதிவுல கர்ம வினை தீர, அதாவது நம்ம நிறைய பேசலாம் கர்ம வினையை பத்தி. கர்ம வினை ஏன் வருது, எதுக்காக வருது, இதெல்லாம் என்ன காரணம், இதெல்லாம் வந்து எப்படி, இதெல்லாம் யாருக்குமே எதுவுமே தெரிய போறது தெரியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த கர்ம வினையினுடைய அந்த ஊழ்வினை, அந்த ஊழ்வினைக்கும் கர்ம வினைக்கும் ரொம்ப ஒரு வித்தியாசங்கள் உண்டு. கர்மம் அப்படின்னா செயல், வினை அப்படின்னா செயலுக்கு ஏற்ப பலன். இதுதான் கர்ம வினை. நம்ம செய்யக்கூடிய செயலினால் ஏற்படுகின்ற விளைவு கர்ம வினைன்னு நம்ம சொல்றோம். இது வந்து முன் ஜென்மாந்திர கர்மா. இப்ப போன ஜென்மத்துல எனக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னு தெரியல, பசுவதை பண்ணனா, இல்ல போன ஜென்மத்துல நான் வந்து யாரையாவது அடிச்சேனா, இப்ப பெண்களுடைய சாபத்தை நான் கொட்டி கொண்டேனா, எவ்வளோ கேள்விகள் இருக்கும். நம்ம ஜாதகத்துல பல விதத்துல ஆய்வு செய்து ஐந்தாம் இடத்தை ஆய்வு செய்வோம். ஐந்தாம் இடத்துல ஆய்வு செய்யும் போது என்ன, பூர்வ புண்ணிய கர்மா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் நம்ம சொல்லி அதுல வந்து இந்த ஜோதிட பரிகாரமா நம்ம வந்து என்ன சொல்லுவாரு, ராகு இருந்தா இந்த பலன், கேது இருந்தா இந்த பலன், புதன் இருந்தா இந்த பலன், எல்லாத்தையும் பத்தி நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது முன் ஜென்மத்துல பசுவதை பண்ணிட்டோம், முன் ஜென்மத்துல இதை பண்ணிட்டோம், ஜீவன் வதை பண்ணிட்டோம், பிறரை ஏமாத்திட்டோம், பிறரை அவமானப்படுத்திட்டோம், பிறர் பணத்தை நாம் கொள்ளையடித்து விட்டோம் அப்படின்னு பலவித கருத்துக்களை இந்த சமுதாயத்தின் மூலியமா நம்ம கேள்விப்படுறோம். அதனுடைய அடிப்படையில நம்மளுடைய வினை தீரணும். வினைனா என்னப்பா? இப்ப ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை பிறந்து ஆஹ் நூறு சதவீதத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத குழந்தைகள் நல்லா தான் இருக்கு. அந்த ஒரு சதவீத குழந்தைகள் தான் ஒண்ணு கை கால் ஊனமாகவோ அல்லது கண் தெரியாதவோ அல்லது காது கேளாதவோ அல்லது மிகுந்த ஏழ்மை நிலையில இருக்க இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறந்தோ அதுதான் கஷ்டப்படும். மற்றபடி குழந்தைகளுக்கு அது வளரும் தருவாயில் வரை அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கஷ்டம் இல்லை. அப்ப அந்த குழந்தைக்கு கர்ம வினை இருக்கா இல்லையா? கேள்வி நம்பர் ஒன். நல்லா ஆழ்ந்து கேளுங்க, இந்த பதிவை பாருங்க.
இப்ப ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு குழந்தைகள் ஐந்து வயது ஆகுது, ஆறு வயது ஆகுது, ஸ்கூல் போறாங்க. ஸ்கூல் போகும்போது அவங்க பள்ளிக்கு செல்லும் போது அவர்களுடைய அந்த கவனம், கேள்வி ஞானம், பதில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு தத்துவம், இதுல எல்லாமே வந்து மாறுபட்ட கருத்துக்களை அந்த குழந்தைகள் வந்து பெறுறாங்க. அப்படி பெறும்போது ஆஹ் வளர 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 அவங்களுடைய செயல்களுடைய விளைவு தத்துவமாகத்தான் இந்த இந்த பிரபஞ்சம் முழுவதும், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இதுல இருந்து எப்படி வந்தது முன்வினை, ஆஹ் முன்வினை பயன்கள், அப்ப முன்வினை கர்மா எப்படி வந்தது? அதாவது ஜோதிட ரீதியா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதாவது முன் ஜென்மம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொண்டாலும் அந்த முன் ஜென்மத்தில் நான் செய்த அந்த பாபம் சரியோ தவறோ அதனுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் நமக்கு கர்மாவாக வினையாக நாம் செய்யக்கூடிய பழக்கத்தின் பேர்ல நமக்கு வந்து எதிர்வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்கு. இப்ப நான் ஒரு செயல் செய்யறேன். இப்ப நான் அந்த காணொலியில நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இதுதான் இந்த செயல். இப்ப இந்த செயலை பத்தி இப்ப நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இந்த காணொலியில நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இந்த காணொலியில பேசும்போது இத பாக்குறவங்களுக்கு அவங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு அவர்களுடைய மனதிற்கு இது எல்லாமே சரியா எடுத்துப்பாங்களா அப்படின்னா கிடையாது. இதை வந்து ஒரு ஆயிரம் பேர் பாக்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஐநூறு பேரு சரி இவரு இவருடைய கருத்து நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்குவாங்க. ஐநூறு பேரு புறந்தள்ளிட்டு போவாங்க. இதுதான் இயற்கையான ஒரு விஷயம். இதுதான் இந்த செயல், நான் பேசக்கூடிய செயலினுடைய தத்துவம், விளைவு. அந்த மாதிரி தான் ஒரு சமுதாயத்துல ஒரு குழந்தை பிறந்து அது வ- வளர்றது, வளரும் போது அதனுடைய பேச்சை வந்து அவர் பேசும்போது பல பேர் அதை கேட்கறாங்க. கேட்கும்போது சில பேர் நல்லா இருக்குன்னுவாங்க, சில பேர் நல்லா இல்லைன்னுவாங்க. அவருடைய செயலை சில பேர் வரவேற்பார்கள், சில பேர் எதிர்ப்பார்கள். இதுதான் அவருடைய அந்த வினைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய அந்த செயல்பாடுகள், செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு அந்த நன்மை தீமை வரக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் இந்த வினைன்னு நம்ம சொல்றது, கர்ம வினைன்னு சொல்றது. அப்பா இதை எப்படி தீர்க்கிறது? எனக்கு வாழ்நாள் முழுவதும் கஷ்டமாவே இருக்கு, எந்த முன்னேற்றமும் இல்லை. நான் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன், இருநூறு ரூபாய் செலவு பண்றேன், கடன் வாங்கி தான் எல்லாத்தையும் செலவு பண்றேன். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. கணவன் மனைவி கிட்ட கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை. நான் கல்யாணம் பண்ணி சன்னியாசா இருக்கிறேன், கல்யாணம் பண்ணி சன்னியாசி அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கும் எதற்கெடுத்தாலும் கோப கோபம் பட்டு, எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் சண்டை அப்படின்ற இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், செய் தொழில வியாபாரத்துல ஏற்றமும் மாற்றமும் இல்லாத இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் ஒரே விஷயம், என்னதான் பண்ணாலும் என்னால முன்னேற முடியல, தடை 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 அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் கர்ம வினை தீரக்கூடிய ஒரு மிக அற்ப அதி அற்புதமான பரிகாரத்தை நம்ம சொல்ல போறோம். அதாவது அமாவாசை நல்லா பண்ணிக்கிங்க, நல்லா ஞாபகத்தை வச்சுக்கிங்க. அமாவாசை இரவு தங்கக்கூடிய அமாவாசை, அதாவது அன்றைய அமாவாசை ஒண்ணு வெடிய இரவு முழுவதும் இருக்கணும், இல்லைனாவது விடிய காலம், அதாவது பன்னெண்டு மணியை தாண்டி இரண்டு அல்லது மூன்று மணி வரை வரையிலும் அந்த அமாவாசை இருக்கணும். அதை மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்குங்க. இதுதான் இப்ப நீங்க முதல் பாயிண்ட், இந்த அமாவாசையை கணக்கெடுத்துக்கிறது. இந்த அமாவாசையில இந்த பரிகாரத்தை செய்யணும். என்ன செய்யலாம்? எல்லாமே அவங்கவுங்க வீட்லயே செய்யலாம், எங்கேயும் போக வேண்டாம். ஆஹ் இறைவன் மனுஷ ரூபேனா, இறைவன் நமக்குள்ள இருக்கார். இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற இறை சக்தி நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது, ஆத்ம தத்துவமாக இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த பரமாத்மா இந்த ஜீவாத்மாவை இணையணும், இல்லை இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவை பிடிச்சி இழுக்கணும். இதுதான் நடக்கணும். இது இரண்டும் நடந்தால் மனிதன் மகான் ஆவான். அந்த மகான் இருக்க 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 ஒரு இறை தத்துவத்தை அடைவார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை பத்தி நம்ம அப்புறமா பேசலாம். இந்த மாதிரி அமைப்புல இந்த பரிகாரம், இந்த பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படின்னா, நவதானியத்தை வாங்கிக்கிங்க. தனி தனி தனியா நவதானியம், ஒன்பது நவதானியத்தை வாங்கி வீட்டுக்கு வந்துடணும். வந்துட்டு ஒரு நல்ல வாழை இலை, தலை வாழை இலையா ஐந்து இலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து இலை, ஐந்து இலையை எடுத்துக்கொண்டு அந்த ஐந்து இலையும் நுனி கிழக்கு பக்கமாக பார்த்து ஃபுல்லா அடிக்கணும். நடு ஹாலில் நீங்க நல்லா கிழக்கு பார்த்து உட்கார்றதுக்கு நல்லா ஏதுவா இருக்கணும். இது கிழக்கு பார்த்து பண்ணலாம், மேற்கு பார்த்தும் பண்ணலாம். ஆனா கிழக்கு பார்த்து பண்ணது உக்ஷிதம், மேற்கு பார்த்து பண்ணுவது மத்திபம். கிழக்கு பார்த்தே பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அதை பரப்பிட்டு அந்த இலையில நீங்க வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா இந்த நவதானியம், அதை எல்லாத்தையும் ஒன்னா கலந்து அதை அப்படியே மேல அப்படியே பரப்பி அதை லிங்க வடிவமாக வடிவம் லிங்கத்துக்கு லிங்க வடிவத்துக்கு கொண்டு வந்துடணும். ஆச்சா, அடுத்தது அந்த லிங்க வடிவம் ஒரு அளவுக்கு தான், குறிப்பிட்ட அளவுக்கு தான் போடணும், பெருசா போடக்கூடாது. போட்டு அந்த லிங்கத்தை சுற்றி ஐந்து இடத்தில் ஐந்து இடத்தில் அரிசி, பச்சை அரிசியில பஞ்ச கோணம்னு ஒரு கோணம் இருக்கு. சிவனுக்கே உண்டான அந்த பஞ்ச கோணம், அந்த பஞ்சபூத தத்துவம். அதாவது இந்த லிங்கத்தை சுத்தி அதை வந்து கோலமா போட்டுடணும். எதுல? பச்சை அரிசியில போட்டுடணும். போட்டுட்டு அந்த லிங்கமா பிடிச்சது இல்லையா, அந்த கீழே ஒரு பெரிய அகுள், ஒரு அரை லிட்டர் நெய் பிடிக்கிற அளவுக்கு அகல் இருக்கணும். அகல் பெருசா அந்த மடக்குன்னு சொல்லுவா இல்லையா, அதை வச்சுடுவோம். வச்சுட்டு அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த பஞ்ச கோணத்துல நடுநாயகமாக ஒவ்வொரு சின்ன சின்ன அகல் வச்சு தாமரை தாமரை அந்த திரி தான் போடணும். இதுக்கு வந்து நீங்க பஞ்சத்திரி போட்டுக்கலாம் பெருசுக்கு, மற்றதுக்கெல்லாம் தாமரை திரி போடுங்க. நெய் தான் யூஸ் பண்ணணும், சுத்தமான நெய். அந்த நெய்யை வந்து ஊற்றி இதெல்லாம் வந்து கரெக்ட் கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒண்ணுமே வேண்டாம், என்ன மந்திரம் சொல்லலாம் என்ன சொல்லலாம் எதுவுமே வேண்டாம். நமசிவாய மந்திரம் சொல்லுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இது சொல்லுங்க. அதி அப்படியே உடனடி பலன், உடனடி பரிகாரம். நீங்க அடுத்த மாசம், இப்ப இந்த மாசம் பண்ணிட்டீங்க, அடுத்த மாசம் உங்களுக்கு பலவித மாற்றங்கள் வரும். நிதர்சனமான உண்மை, சிறப்பான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. இதை வந்து பண்ணுங்க. இதை பண்ணிட்டு அந்த அரை லிட்டர் மடக்கு எண்ணெய் இது ஊத்துறீங்களே, அது இரவு முழுவதும் எரியட்டும். அப்படியே அப்படியே ஸ்லோவா அப்படியே பொறுமையா அடக்கி வச்சிருங்க. ஃபுல்லா எரிஞ்சு முடிஞ்ச அப்புறம் அது முடியலனாலும் பரவாயில்ல, வெடிகாலம் அதை எடுத்து போட்டுட்டு இந்த அந்த இலையோட எல்லாத்தையும் எடுத்து ஓடுற தண்ணியில விட்டுடுங்க. இதுதான் பரிகாரம். இந்த வந்து ஒரு அதி அற்புதமான பரிகாரம். இதை நீங்க பண்ணும்போது பல விதத்துல ஒரு நன்மையை வந்து நீங்க பெறுவீங்க. இது வந்து மாதம் மாதம் பண்றது சிறப்பு. முதல்ல இது ஒரு மாதம் பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ள உங்களுக்கு ஒரு தடை அகன்று உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதையை காமிக்கும். ஒரு அதி உன்னதமான அதி அற்புதமான ப பரிகாரம். ஸ்ரீ குரு நமக. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ அகத்தீஷா. குரு கடாட்ச சித்திரஸ்து.